மோடி ஒடிசாவில் பிரச்சாரத்தின் போது பேசியதன் பின்னணியை புரிந்து கொள்ளாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முரண்பாடான கருத்துக்களை வெளியிட்டு துரதிருஷ்டவசமானது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பதில் அளிக்கும் வகையில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோ பதிவில் பிரதமர் மோடி பேச்சின் முழு பின்னணியை அறியாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அதை திரித்துள்ளதாக விமர்சித்துள்ளார். மேலும் மக்களை இனம், மதம், மொழி மற்றும் ஜாதியின் பெயரால் பிளவுபடுத்துவதில் திமுக நிபுணத்துவம் வாய்ந்தது என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபணம் ஆகியுள்ளதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து பேசியிருக்கக்கூடிய அவர், இதுபோன்ற பிரிவினைகளை களைவதில் பாஜக உறுதியுடன் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதமர் மோடியின் பேச்சு குறித்து அவதூறு பரப்பி வரும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கடும் கண்டனங்களை தெரிவிப்பதாகவும் மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமர் அவர்கள் பேசியிருப்பது பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூலத்தினுடைய சாவி அது காணாமல் போயிருச்சு. யாரோ திட்டம் போட்டு அதை மறைச்சிருக்கிறாங்க. 12 ஆண்டுகளாக முதலமைச்சரனுடைய செக்ரட்டரியா இருக்கக்கூடியவர் வி.கே. பாண்டியன். அப்ப அந்த சாவி எங்க போச்சு? அதுக்கு ஒரு கமிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரிசால பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுதிமொழி, நாம் அங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது அந்த சாவியை கண்டுபிடித்து திரும்ப கொண்டு வந்து பூரி ஜெகநாதர் அவர்களுக்கு எந்த மரியாதை செய்ய வேண்டுமோ நாம் செய்வோம். அந்த சாவி யார் கண்ட்ரோல்? அங்க முதலமைச்சரே டெக்னிக்கலா வி.கே. பாண்டியன் அவர் தானே. அந்த சாவி எங்க போயிருக்கு? அந்த சாவி யார் எடுத்து வெளியே கொடுத்திருக்காங்க? இதுதான். அதனால் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் மண்ணின் மைந்தர் இங்க இருக்கும் நம்ம பேசுறோம். நாம ஒரிசாக்கு மட்டும் தனி நியாயமா? அந்த இடத்துல இதை போன்ற குற்றத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களின் முன்பு குற்றம் சுமத்தி வச்சால் எப்படி தப்பா?